காமராசர் பற்றிய சிறப்பு கவிதை. பொன் பொருள் ஆசை இல்லை, புகழ் சேர்க்கும் எண்ணம் இல்லை, அகம்பாவம் அறவே இல்லை, அதிகார துஷ்பிரயோகம் இல்லை. புதிய சிந்தனை கொண்டு புரட்சி செய்தார் அன்று. வேளாண்மை, தொழில், கல்வி அனைத்து துறைகளில் நடந்தது வேள்வி. நலிந்தது ஏன் எதற்கென்ற கேள்வி. நல்ல அரசியலை நாடு கண்டது. மக்கள் வாழ்வில் நிம்மதி நிறைந்தது. தன்னலமற்ற பொதுத்தொண்டு, தன்னலமற்ற பொதுத்தொண்டு இவர் ஆட்சி காலம் இனிக்கும் கற்கண்டு. மக்கள் மனதில் நின்றார் பெருந்தலைவர் என்ற புகழ் கொண்டு.
இந்த கவிதையின் கருத்துக்கள் உங்களுக்கு ஏற்புடையதா இருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற கவிதைகளுக்கு இப்பொழுதே தமிழ் சுனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.